அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்துவிஜய்ராஜ் kirital சேனலுக்காக. திருவாரூரில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுங்க எண்கண் திருத்தலம். இது பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் வந்து சிவனுக்கானது என்றாலும் இது வந்து முருகப்பெருமானே இங்கு பிரதான தெய்வமாக இருக்கிறாருங்க. இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னனால் கட்டப்பட்ட ஆலயம். எட்டுக்குடி, எண்கண், சிக்கல் ஆகிய மூன்று தலங்களிலுமே மயில் மேல் அமர்ந்த கோலத்தில் காட்சி தரும் ஆறுமுக பெருமான் சிலைகள் ஒரே சிற்பியால் வடிவமைக்கப்பட்டதுங்க. முருகப்பெருமான் ஆறு முகங்களுடன் அருள்பாலிக்கிறார். முன்புறம் மூன்று முகம், பின்புறம் மூன்று முகம் கொண்டிருக்கிறார். பன்னிரு கரங்களில் வேல், அம்பு, கத்தி, சக்கரம், பாசம், சூலம், வில், கேடயம், சேவல் கொடி, அங்குசம் இவற்றை தாங்கி இருக்கிறார். முத்தரச சோழன் என்ற மன்னனின் உத்தரவுப்படி சிக்கல் என்ற ஊரில் உள்ள முருகப்பெருமானின் சிலையை வடித்தார் ஒரு சிற்பி. அதன் அழகில் மயங்கிய மன்னன் இதுபோல் வேறு ஒரு சிலையை அந்த சிற்பி செய்துவிடக் கூடாது என்பதற்காக சிற்பியின் வலது கட்ட விரலை வெட்டிவிட்டான். கட்டை விரலை இழந்த நிலையிலும் கூட அந்த சிற்பி முருகன் மீது உள்ள அதீத ஈடுபாட்டினால் எட்டுக்குடியில் மற்றும் ஒரு முருகன் சிலையை சிக்கலில் உள்ளது போலவே வடித்தார். இதனால் கோபம் கொண்ட அந்த மன்னன் சிற்பியின் இரண்டு கண்களையுமே பறித்து விட்டான். அப்போது சமீபவனம் என்றும் இப்பொழுது எண்கண் என்ற அழைக்கப்படும் இந்த தளத்திற்கு வந்த சிற்பி ஒரு சிறுமியின் உதவியுடன் மீண்டும் ஒரு முருகன் சிலையை வடித்தார். அப்பொழுது ஒளிப்பட்டு அவரது கையில் இருந்த ரத்தம் வெளிப்பட்டது. அந்த ரத்தம் கண்களில் பட்டு சிற்பிக்கு கண் பார்வை வந்தது என்பது இத்தலத்தின் சிறப்பு. கண் பார்வை வந்த அடுத்த கணம் மயில் மேல் அமர்ந்த முருகர் அவருடைய கண்ணெதிரே தோன்றி அவருக்கு காட்சி கொடுத்தார். மெய்சிலிர்த்து போனது அந்த சிற்பிக்கு. அந்த சிற்பியின் சமாதியானது எண்கண் தலத்தில் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு முன்புறத்தில் அமைந்திருக்கிறது. அந்த சமாதியை தான் இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனுடைய உட்புறத்துல வந்து விநாயகர் சிலை இருக்கிறது. அதனை சுற்றி நாம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதுதான் எட்டுக்குடி, எண்கண், சிக்கல் அந்த மூன்று இடங்களிலும் மயில் மேல் அமர்ந்த வள்ளி தெய்வானையுடன் கூடிய மயில் மேல் அமர்ந்த முருகரின் சிலையை வடிவமைத்த சிற்பி. இவருடைய பெயர் பவித்ரன். இவர் சில்ப முனிவர் என்று பின்னால் அழைக்கப்பட்டார். சில்பம் என்பது சிற்பத்தை குறிக்கும். சிற்ப முனிவர் என்றே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவருடைய சமாதியினை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
நன்றி, வணக்கம். உங்கள் முத்துவிஜய்ராஜ் kirital சேனலுக்காக.